ஹாய் வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. நானும் நல்லா சூப்பராக இருக்கிறேன். <laughs> அதுதான் சொல்லிக்கணும், அப்படி தான் பேசிக்கணும். நல்லா இருக்கிறேன். நல்ல நல்லது நடக்கும், நல்லா இருப்போம், நல்லா நல்லா இருப்போம் அப்படின்னா அதே மாதிரி நடக்கும். என் உடம்புல இருக்கிற பிரச்சனால ஒரு ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை சரியில்லை சொல்லாதீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, அதே மாதிரி ஆயிரும் அப்படிம்பாங்க. அதுவும் நூற்றுக்கு நூறு உண்மைதான். அது நல்லா அது சொல்றது கரெக்ட் தான். நல்லா இருக்குது இப்போ உடம்பு, சரிங்களா? இனிமேல் அப்படி தான் சொல்லி பழகணும். யார் கேட்டாலும் நல்லா இருக்கிறேன் அப்படி தான் சொல்லணும். ஒவ்வொருத்தர் பல கஷ்டம் இருந்தால் கூட வெளியில வந்து கேட்குறப்ப சூப்பராக இருக்கிறேன் எனக்கு என்ன அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சூப்பராக இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். தம்ப்லைன்ல வச்சு பார்த்துருப்பீங்க, கனவு கண்டேன் அப்படின்ட்டு. என் கண்ணுக்குள்ள அந்த மாதிரி ஒரு ஏதோ கண்ணுக்குள்ள தெம்பட்டுச்சு எனக்கு. நான் இது வந்து சிவனோட ஒன்றா நான் ஊறிட்டேன். கிட்டத்தட்ட இருபது வருஷமா சிவனை நான் வந்து வழிபட்டுட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அடிக்கடி உங்கள்கிட்ட. ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். பார்வதி கூட நினைக்கவே மாட்டேன், அது சிவன் மட்டும்தான், அது ஓம் நம சிவாயா மட்டும்தான் வரும். அந்த ஓம் நம சிவாயா சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு எல்லாமே ஓ கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருந்தாலும் அது அதுக்கப்புறம் நார்மலாக போயிட்டே இருக்கு. அப்படியே தண்ணி கொடுத்தாலும் ஃபர்ஸ்ட் எடுத்து தண்ணி குடிக்கிறப்ப ஓம் நம சிவாயம்பேன், அடுப்பு பத்த வைக்க போனாலும் ஓம் நம சிவாயம்பேன். எந்த ஒரு இதுவும் வராமல் அதை மட்டும் தான் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒரு எட்டி வெளியே நம்ம நிலவை விட்டு வெளியே எட்டி வைக்கிறேன் அப்படின்னா அப்பவும் ஓம் நம சிவாயம் தான் சொல்லுவேன். இப்படி தான் போய்கிட்டு இருக்கோம். ஆஹ் லிஃப்ட்ல ஏறினாலும் சரி, லாக் பண்ணாலும் சரி, ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா. ஒரு பொருள் வாங்க போனாலும் ஓம் நம சிவாயா இதே தான் போக சொல்லுவேன். அது என்னோட ஊறி போயிடுச்சு. அப்படியே என்னால ஊறிடுச்சு. நான் ரொம்ப அழுது புரண்டு அவர்கிட்ட வேண்டும்னா மட்டும் எனக்கு உடனே வந்து உதவி ஹெல்ப் பண்ணுவார். அந்த ஒரு இது இருக்குது. அவரை பார்த்து நான் ஏங்கி ஆஹ் ஒரு சில நேரம் பார்த்துருக்கிறேன். பண்ணாத சில டயத்துல இருக்குது. அவர் வந்து பெண்கள் அழுது மனசார அழுது வேண்டி வணங்கணும்னா உடனே ஹெல்ப் பண்ணுவார். பெண்களுக்கு வந்து உடனே செய்யக்கூடியவர் தான் சிவபெருமான். ஆஹ் ஒரு சின்ன பிட்டு பேப்பர்ல ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறத கரூர்ல டெக்ஸ்ல தைச்சிட்டு இருக்கும்போது எங்க சின்ன பொண்ணு வந்து கோயம்புத்தூர்ல கிருஷ்ணமால் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து நான் இந்த பிட்டு பேப்பர் என் கால் கடியில வந்து விழுந்துச்சு. நான் டெக்ஸ்ல தைச்சிட்டு இருக்கும்போது கால் கடியில வந்து விழுந்துச்சு. இத்தனை மழை பெஞ்சு இத்தனை எனக்கு வேர்துன்னா பாத்துக்கோங்க, கால் கடியில வந்து விழுந்துச்சு. அது என்னடா அப்படின்னு பிட்டு கால் வந்து உரசி விழுந்துச்சு. என்னடா இப்படி வந்து விழுகுதே அப்படின்ட்டு அதை எடுத்து சும்மா படிச்ச என்ன இதெல்லாம் ஆகி கிடக்கணும் பஜ்ஜி ஏதோ சுத்தி போட்டது. அது படிச்சு பார்க்கும்போது அந்த ஒரே ஒரு பேப்பர்லேயே ஃபுல்லா போட்டு முடிச்சிருந்தாங்க, சின்ன பேப்பர்லயே. சிவபெருமானை வந்து பெண்கள் வந்து மனதார நினைச்சு உருகி அழுது வேண்டாங்கன்னா உடனே வந்து ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு போட்டிருந்துச்சு. அப்புறம் நானும் சரி நம்ம நல்லா அப்போ வந்து எனக்கு ரொம்ப கஷ்டம், பிள்ளை படிக்க வச்சுக்கணும் ரொம்ப கஷ்டம், முடியல. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம போய் அங்கே போய் வேண்ட போறோம், எந்த சாமி கும்பிட முடியும்? டெய்லி தேவம் போடுங்க. ஒரு சில இதுல சிவபெருமானுக்கு வந்து காலையில குள் எந்திரிச்சதே பெட்டை விட்டு எந்திரிச்சு அடுத்து அப்படியே போய் தீபம் போடுங்களேன், அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமா ஏத்துக்குவார் அவரு. ஏன்னா சிவனுக்கு அவ்வளோ இஷ்டமாமா. ஆனா அது அதனால வந்து கணவன் மனைவி இருந்துட்டு அப்படிலாம் போட்டுறாதீங்க. அந்த இல்லாம அந்த மாதிரி இருந்தா மட்டும் நீங்க எந்திரிச்சு போய் போட்டீங்கன்னா அவ்வளவு சந்தோஷமா ஏத்துக்குவாரு. அது நான் நான் அனுபவத்துல புரிஞ்சுக்கிறேன். இப்ப நான் போடுற நிப்பாட்டி வச்சுட்டு கொஞ்சம் உடம்பு செட் ஆகுறதுனால கொஞ்சம் எந்திரிச்சு நான் போய் போட மாட்டேன். அந்த மாதிரி போய் போடுங்களேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்குவார். இப்ப நான் திரும்ப ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்க வீட்டுல சிவபெருமான் முன்னாடி விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது இந்த ரெண்டு மூணு நாளா போட்டு விடுவேன், திரும்ப அது விளக்கு அணைஞ்சிரும். இந்த மாதிரியே போ அணைஞ்சிருன்னு சொல்லக்கூடாது, அணைஞ்சிரும். அது என்ன எதுக்குன்னு தெரியல நடந்துட்டு இருக்குது. திரும்பவும் நான் அதை விடாம முயற்சி பண்ணி போட்டுட்டு தான் இருக்கிறேன். காலையில இருந்து இப்போ வரைக்கும் எரிஞ்சு எரிஞ்சது என்ன காலையில எந்திரிச்சு எண்ணெய் ஊற்றி விட்டேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எரிஞ்சிட்டே தான் இருக்கும் சிவபெருமான் கிட்ட. எனக்கு ஒரு ஒரு இது கிடைச்சதுக்கு அப்புறம் எனக்கு அவருக்கும் எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைச்சதுக்கு அப்புறம் நான் வந்து சிவபெருமான்கிட்ட வந்து ஒரு சின்ன குழந்தைங்க எப்படி இருக்கும், சின்ன குழந்தைங்கன்னா பாருங்க, வாயில சுத்தம் இல்லாம குளிச்சு விட்டா மட்டும்தான் நான் அது குளிச்சு இல்லைன்னா குளிச்சு தெரியாது, சாப்பாட்டு வழியே ஆக்கிக்கங்க, டூ பாத்ரூம் போன வழியே ஆக்கி வச்சுக்கோங்க, இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அதெல்லாமே வந்து நம்ம ஏத்துக்குவோம். அதே மாதிரி சிவபெருமான் என்னை ஏத்துக்கிறாரு. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நல்லா நல்லா போயிருச்சு. என் கையில அவர் என்னென்னலாம் செஞ்சுக்கணும்னு நினைப்பாரோ அதெல்லாம் செஞ்சு வாங்கிக்குவாரு. என்ன செஞ்சு வாங்கிக்குவாரு. ஆஹ் அவருக்கே தெரியும் எதை எதை வாங்கக்கூடாது எதை வாங்கக்கூடாதுன்னு என்னுடைய மனசுலேயே உணர்வு வச்சிருவாரு. ரிச்சா பூ வாங்கி ஒரு நாளைக்கு இரநூறுவா அப்படிலாம் பூ வாங்கி மாலை கட்டி போட்டு நானா பூவெல்லாம் கட்டுவேன். அந்த முல்லைப்பூ சொல்றாங்கல்ல, அது அது வாங்கி கட்டுவேன், மல்லிப்பூ வாங்கி கட்டுவேன். இல்லை செவ்வரளி எங்காவது போய் வழியே போய் பொறிச்சிட்டுலாம் பஸ் ஏறி போயெல்லாம் பொறிச்சிட்டு வந்திருக்கிறேன். ஒரு ரோட்டோரத்தில் நிறைய வச்சிருப்பாங்க பாருங்க, அங்க போய் பஸ் ஏறி போய் அவருக்காகவே நான் போய் பஸ் ஏறி இறங்கி பொறிச்சிட்டு திரும்ப வரும்போது ஆட்டோவில் கூட வந்திருக்கிறேன். ஏன்னா அந்த பூ கிடைக்காது. அதனால அந்த மாதிரி செவ் செவ்வரளி பூவு அது ரொம்ப பிடிக்கும். காசரளி இல்ல செவ்வரளி அது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. இனி தினந்தோறும் திரும்பவும் நான் ஸ்டார்ட் பண்ணுவாத, அது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு அந்த பூ. அதனால அதை எங்க இருந்தாலும் பொறிச்சிட்டு வந்து நான் மாலை கட்டி போட்டுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பேன். இப்ப கொஞ்ச நாள்ல கொஞ்சம் மாற்றங்கள், ஏதோ டைம் சரியில்லாம போனா என்னமோ கொஞ்சம் மாற்றங்கள் வந்து அப்படியே போய்கிட்டு இருக்குது. ஆனா இப்பவும் நானும் ஒரு நாள் கண்முன் என்னையும் அறியாம போய் உளுந்து ஒரு டைப்ல அழுதுருக்கிறேன். அதுக்கு எங்கேயோ போய் முடிச்சுட்டு இருக்காரு. எனக்கு அது அதுக்கு வந்து இப்ப விடை கிடைக்கணும். ஓ கண் மூடுனதை திறந்து விடுன்னு தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அது சிவபெருமானுக்கும் புரியும், எனக்கும் புரியும், உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா சந்தோஷம். அந்த மூடுன கண்ணை திறந்து விட்டுரு, எனக்கு அந்த இது வேண்டாம் அப்படின்னு நான் நினைச்சு இது பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பா வந்து அது பண்ணி நடக்கும். நான் மறுபடியும் சொல்றேன், கண்டிப்பா நடக்கும். அடுத்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு சிவன் மட் சிவனை பத்தி சில பெண்கள் உங்களால ஆஹ் இதை ஃபுல்லா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா ஒரு புரிதல் கிடைச்சு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும் இந்த வீடியோனால. கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க. சிவனுக்கு உங்களுக்கு உடனே வந்து குரல் கொடுப்பார் சிவபெருமான்.